இந்த நாட்டிலே யுத்தம் நடந்தது, தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு நாங்கள் தான் நீதிபதிகள் என்று கொன்றவரே மாறுவாராக இருந்தால், கொலை செய்தவரே நீதிபதியாக மாறுவாராக இருந்தால் அது நீதியாக அமையுமா? 80 வருடங்களாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன்.
Over the last few days, we saw on the news it was reported that the General Secretary of JVP, Tilvin Silva, had stated that the provincial council system will be abolished. We want to know the government's official position on that. It's a matter of national importance, Leader of the House. Just a clarification.
PTA එක, Prevention of Terrorism Act එක. අපි යෝජනා කරනවා කියන දේ කරනවා නම් මේ මර්දනය නතර කරන්න.
මද්රසාව ඉන්න විදුහල්පතිවරයාව රිමාන්ඩ් එකට දාලා ඒ පොලිස් කට්ටියටයි මේ වගේ අසාධාරණ සිදු වෙනකොට බලාගෙන ඉන්න අයට කිසිම දඩුවමකුත් නැහැ, පරීක්ෂණයකුත් නැහැ.
வணக்கம். டிசம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். 10வது நாடாளுமன்றத்தின் இரண்டாவது அமர்வு இந்த நாளில் எதிர்பார்த்தபடி இடம்பெற்றிருந்தது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் இந்த நாளில் பேசப்பட்டன. குறிப்பாக முதலாவது நாள் அமர்விலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய கொள்கை பிரகடன உரையின் மீதான விவாதம் இந்த நாளில் இடம்பெற்றிருந்தது. பல முக்கியமான உரைகள், அதிலே சில முக்கியமான விடயங்களை பற்றி இந்த நாளின் செய்திக்குறிப்பிலே கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆற்றிய உரை, அதுபோல எதிர்க்கட்சிகள் சார்பில் ஆற்றப்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் உரை மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவரான ஸ்ரீதரன் ஆற்றிய உரை, அதிலே அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயங்கள், அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய முக்கியமான கேள்வி. நாங்கள் அண்மை காலமாக கடந்த 2 நாட்களாக பேசி வருகின்ற இந்த 13ஆம் சட்ட திருத்தம், மாகாண சபைகள் நடைமுறையானது நீக்கப்படும் போன்ற விடயங்கள் குறித்து கட்டாயமாக நாடு இப்பொழுது எதிர்பார்க்கின்ற விடயத்தை கேள்வியாக அவர் எழுப்பியிருந்தார். அந்த இடத்திலே பதில் வழங்கிய பிமல் ரத்நாயக்க ஆளுங்கட்சி தரப்பின் பிரதம அமைப்பாளர் வழங்கிய பதிலானது எவ்வளவு தூரம் ஏற்புடையது என்ற கேள்வியை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இதற்கான விளக்கம் ஒன்று வழங்கப்பட்டதாக பின்னர் தெரிகிறது. அதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இதேவேளையிலே இளம் பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திர ஆற்றிய உரை மிக முக்கியமான உரையாக இங்கே இருக்கிறது. 3 மொழிகளிலும் அவர் ஆற்றிய உரை. அவர்தான் வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சராக இருக்க போகின்றவர். அவரது உரை பல முக்கியமான விடயங்களை தெளிவுபடுத்தியிருந்தது. அவர்தான் டில்வின் சில்வா JVPயின் செயலாளர் அண்மையில் குறிப்பிட்ட விடயம் குறித்த ஒரு தெளிவாக்கம் ஒன்றை தங்களது அரசாங்கத்தின் சார்பான நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தி இருந்தார் நேற்றைய நாளில் ஊடக சந்திப்பதின் மூலமாக என்று சொல்லி அறிகிறேன். அதை பற்றிய விடயங்களையும் இந்த நாளும் செய்தி குறிப்பிலே கொண்டு வர வேண்டும். இதுவேளை இந்த நாளில் ஆற்றப்பட்ட இந்த உரைகளில் மிக முக்கியமான ஒன்று ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட ஒரு பாராட்டும், அதுபோல் அதன் மூலமாக அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு நிர்பந்தம் இல்லாவிட்டால் ஒரு நிபந்தனையான கேள்வியும் இங்கே முக்கியமானது. அதை சிறிதரன் எம்பி மிக முக்கியமான விடயங்களாக சொல்லியிருந்தார். அந்த உரையிலிருந்து ஒரு சில பகுதிகளை உங்களுக்காக தருகிறேன். இன்றைய நான் முழுமையான செய்தி குறிப்பிட்டேன். கடந்த 4 நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் இயற்கை அனர்த்தம் மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பரீட்சைகள் மீண்டும் நாளைய தினம் 4ஆம் தேதி முதல் இடம்பெறுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் அமைச்சரவை இன்றைய நாளில் கூடி எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு பற்றி அறிவித்தல் வெளியாக இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தல்களில் இப்பொழுது எடுக்கப்படக்கூடிய முடிவு, உள்ளூராட்சி தேர்தல்களில் விண்ணப்பங்கள் புதிதாக கோரப்பட வேண்டும் என்று அமைச்சரவை இப்பொழுது முடிவெடுத்திருக்கிறது. இது பற்றி பல்வேறு இழுபறிகள் இங்கே இருந்தன. குறிப்பாக இந்த உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்தவரையில் அண்மை காலமாக இருந்த நடைமுறையானது 2022ஆம் ஆண்டிலே வழங்கப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு தேர்தலுக்கு இந்த அழைப்புகள் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. எனவே அவ்வாறான விண்ணப்பங்கள் கோரப்பட்ட நிலையில் இப்பொழுது பல்வேறு இழுபறிகளின் மத்தியில் இந்த தேர்தல் மீண்டும் நடைபெறுவதாக இருந்தால் புதிய விண்ணப்பங்கள் தான் கோரப்படுவது பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி அமைச்சரவை இப்பொழுது முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. அப்படியாக இருந்தால் மாகாண சபைகள் இப்போதைக்கு நிறுத்தப்படுமா என்ற கேள்விக்கான பதிலும் இதற்குள்ளே அடங்கியிருப்பதாக நினைக்கிறேன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் போது அதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இதுவேளை எல்லை தாண்டிய மீன்பிடி தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற பட்சத்தில் அந்த மீனவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்பது இலங்கை அரசாங்கம் எடுத்த ஒரு முடிவாக இருக்க, இந்திய தூதுவருக்கும் இலங்கையின் கடல் தொழில் அமைச்சர் கடல் தொழில் நீரியல் வள அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் அவருக்கும் இடையிலான சந்திப்பு நாளைய தினம் இடம்பெறவிருப்பதாக தெரிய வருகிறது. இதேவேளை திருச்சி சிறையில் இப்பொழுது வாடிக்கொண்டிருக்கிற ஈழத்தமிழர்களின் விடுதலை குறித்தும் பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதை பற்றிய ஒரு வலியுறுத்தல் ஒன்றை அவர்களது உறவினர்கள் இன்றைய நாளில் முன்வைத்திருக்கிறார்கள். அவை பற்றிய விடயங்களையும் விரிவாக பார்க்கலாம். இன்றைய நாளின் விரிவான செய்திகளுக்குள் இப்பொழுது செல்வோம். கடந்த மாதம் 21ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் முன்வைக்கப்பட்டது. 10வது நாடாளுமன்றம் முதல் தடவையாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்ட வேளையில் அந்த கொள்கை பிரகடனம் அவரால் நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த உரையை முழுமையாக நான் உங்களுக்கு தமிழ் படுத்தியும் வழங்கியிருந்தேன். அந்த கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் தான் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. நாடாளுமன்றம் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட வேளையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட ஒரு தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்ட முகமது சாலி நடியும் நாடாளுமன்றத்திலே சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் கலாநிதி அசோக சப்புமல் ரன்வல முன்னிலையில் அவரது சத்திய பிரமாணம் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸுக்கு கிடைத்த அவர்கள் 2 ஆசனங்களை வென்று ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வென்றெடுத்தார்கள். அதன் மூலமாக தான் நடியும் தெரிவாகி இருந்தார். இதேவேளை நாடாளுமன்ற தெரிவுக்குழுவுக்கான அங்கத்தவர்கள் இன்றைய நாள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதை சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த நாளில் அறிவித்திருந்தார். இந்த நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை பொறுத்தவரையில் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க, மற்றொரு அமைச்சரான நலிந்த ஜெயதீச, குறிப்பாக அவர் சுகாதார அமைச்சராகவும் ஊடக அமைச்சராகவும் இருக்கின்றார். மற்றொரு அமைச்சராக தேசிய பட்டியல் மூலமாக தெரிவாகி இருந்த இப்பொழுது கடற்றொழில் நீரியல் வள அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன், KV Samantha Vidyaratna, Anura Karunathilaka, மற்றொரு அமைச்சராக இப்பொழுது மகளிர் விவகார சிறுவர் விவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிற சரோஜா சாவித்ரி போல்ராஜ், எரங்க குணசேகர, முனீர் முலாஃபர் கம்பகா மாவட்டத்தில் இம்முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர். கயந்த கருணாதிலக, ரவுஃப் ஹக்கீம், ரவி கருணாநாயக்க, பத்மநாதன் சத்தியலிங்கம் ஆகியோர் இதிலே அங்கம் வகிக்கின்றனர். அதுக்கு பிறகு உரைகள் இடம்பெற்றன. மிக முக்கியமான உரைகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆற்றிய உரையிலே இனவாதம் மீண்டும் நாட்டில் எவ்வடிவத்திலும் தலைதூக்க தாங்கள் விடமாட்டோம் என்று உறுதி வழங்கியிருந்தார். இதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு முக்கியமான உரையை முன்வைத்திருந்தார். அதிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நீங்கள் லெனின் போல செயற்பட வேண்டும், நீங்கள் சேகுவேரா போல செயற்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தமிழ் மக்கள் சார்பான விடயங்களை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும், இதற்கான தங்களுடைய இருக்கின்ற நம்பிக்கையை பற்றி அவர் இங்கே குறிப்பிட்டு அதே வேளையிலே ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த உரையிலே சொல்லப்பட்ட மிக முக்கியமான விடயம், இந்த இடத்திலே நீங்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வு பற்றி எந்த ஒரு விடயத்தையும் இந்த அரசாங்கம் தன்னுடைய கொள்கை விளக்க உரையிலே முன்வைக்கவில்லை என்பதுதான் அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்தது. ஜனாதிபதி தன்னுடைய கொள்கை விளக்க உரையாக இருந்தால் அரசாங்கம் சார்பாக முன்வைக்க வேண்டிய விடயங்களில் நாட்டில் பல ஆண்டுகளாக நிலவி வருகின்ற அரசியல் பிரச்சனை தொடர்பாக, இனப்பிரச்சனை தொடர்பாக எந்த ஒரு தீர்வையும் அவர் முன்வைக்கவில்லை, அது துரதிருஷ்டமானது என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருந்தார் ஸ்ரீதர். அண்மையில் அரசாங்கம் ஏற்படுத்த உள்ள புதிய மாற்றத்துக்காக இணைந்து பயணிப்பதற்காக தாங்கள் தயாராக இருக்கின்ற போதிலும் சகல இன மக்களுக்கான சம உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தன்னுடைய உரையிலே சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தார் ஸ்ரீதர்.
ஆயுத முனை கொண்டு தடுக்கப்பட்ட பொழுது, ஆயுத முனை கொண்டு நாங்கள் வன்முறை ரீதியாக அடக்கப்பட்ட பொழுது எங்களுடைய இளைஞர்கள் துப்பாக்கிகளை தூக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவ்வாறு கடந்த 80 வருடங்களுக்கு மேலாக நாங்களும் ஒரு நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்ட ஒரு இனம். எங்களுக்கான உரிமைகள் இன்றும் பெறப்படாத நிலையில் நாங்களும் உங்களைப் போல ஒரு வரலாற்றை கொண்டவர்களாக இந்த தேசத்திலே இருக்கின்றோம். ஜனாதிபதியினுடைய கடந்த 21ஆம் தேதி அவர் ஆற்றிய சிம்மாசன உரை இதே உயர்ந்த சபையிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருந்தாலும் 80 வருடங்களாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். நான் நினைக்கிறேன் சம்பந்தன் ஐயா 20 ஆண்டுகள் 2004ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டினுடைய நடுப்பகுதி வரையும் இந்த பாராளுமன்றத்தினுடைய குழு தலைவராக தன்னுடைய கடமையை ஆற்றியிருந்தார். அவருடைய சுயினம் காரணமாக அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு இப்பொழுது 10வது பாராளுமன்றத்தினுடைய குழு தலைவராக நான் அந்த பொறுப்பை எடுத்திருக்கிறேன். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தலைவராகவும் பாராளுமன்ற குழு தலைவராகவும் எங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துர்லபமான விடயமாக அல்லது துரதிருஷ்டவசமான விடயமாக நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். யுத்தம் காரணமாக சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும் அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். உங்களிடம் இருக்கிற லெனினிசம், மார்க்சிசம் அல்லது உங்களிடம் இருக்கிற மாவோ சேதுங்குடைய கொள்கைகள் என்பது ஒரு சுயநிர்ணய உரிமை உள்ள இனத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக, அந்த இனத்தினுடைய பாதிப்புக்கு எதிராக கிளர்ந்தழுகின்ற சேகுவேராகவாக அல்லது அந்த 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 சேகுவேரா எப்படி ஒரு உரிமை குரலை உலகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசினாரோ அந்த சேகுவேராவாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அந்த லெனினாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த ஏங்கல்ஸாக இருப்பீர்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த மாவோ சேதுங்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இந்த உரையாற்றும் போது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருந்தார். மாகாண சபைகள் விடயங்கள் குறித்து பல்வேறு விடயங்கள் இப்பொழுது வெளியே பேசப்பட்டு வரும் வேளையில் நாட்டுக்கான தீர்மானமாக நாட்டு மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விடயமாக ஒரு கேள்வி இருக்கிறது என்று சொல்லி அவர் அரசாங்கத்திடமிருந்து தான் இந்த சந்தேக நிவர்த்தியை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தார். மாகாண சபைகள் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வி அவர் எழுப்பியிருந்தார். அரசாங்கம் இதற்கான பதிலை வழங்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கியமானது. மாகாண சபைகளை இல்லாதொழிக்கப் போவதாக JVPயின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா வெளியிட்டிருந்த கருத்து குறித்து அவர் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். JVPயின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபை முறையை இல்லாதொழிக்கப் போவதாக பத்திரிகைகளுக்கு குறிப்பிட்டிருந்த விடயத்தை தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக கருத வேண்டும் என அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதன்போது உடனடியாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். ராசமாணிக்கம் சாணக்கியன் மீது மிகுந்த மரியாதையை தாங்கள் கொண்டிருப்பதாகவும் அருகிலே இருப்போர் அவரை சூழ இருப்போர் சொல்கின்ற விடயங்கள் குறித்து முறையற்ற சந்தேகங்களை எழுப்ப வேண்டாம் என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருந்தது அந்த இடத்திலே ஒரு வித்தியாசமான விடயமாகப்பட்டது. குறிப்பாக கேள்வி கேட்க வந்த ஒருவர் அரசாங்கம் இந்த விடயம் குறித்து என்ன நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்று அறிந்து கொள்ள விரும்பிய ஒருவர் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த நாட்டின் பிரதான மன்றத்திலிருந்து அந்த கேள்வி கேட்ட ஒருவரை அடக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வாதமாக அது பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து பின்னர் பிமல் ரத்நாயக்க தெளிவுபடுத்தி இருந்தது ஓரளவு ஆறுதலாக இருந்தது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற கூட்டத் தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதியிடம் கலந்துரையாடல் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவித்திருந்த பிமல் ரத்நாயக்க JVPயின் பிரதான செயலாளர் டில்வின் சில்வா அன்றி ஜனாதிபதியிடம் தான் இந்த சந்திப்புக்கு ஒழுங்குபடுத்துவதாகவும் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதாவது இந்த விடயம் குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்வதாக இருந்தால் ஜனாதிபதியோடு பேசுங்கள், டில்வின் சில்வாவிடம் இது பற்றிய கருத்துக்களை கேட்க வேண்டாம் என்ற பாணியில் அவர் சொன்னதாக தெரிகிறது. அந்த காணொலி இதோ.
Rasamanickam.
Rasamanickam.
Honorable Speaker, I have a point of order raised about a matter of national importance. Over the last few days, we saw on the news it was reported that the General Secretary of JVP Tilvin Silva had stated that the provincial council system will be abolished. We want to know the government's official position on that. It's a matter of national importance, Leader of the House. Just a clarification, because it's a clarification, it's a matter of national importance. Our people are concerned about this. So just a clarification.
It is not
This is a democratic chamber.
ගරු සභානායකතුමා.
Just a clarification, Leader of House. Honorable
Rasamanickam, we have lot of trust on you, lot of respect on you. Don't get spoiled from the people who are surrounded by you. It's nothing to do with the parliament. We will explain you. You know, excuse me.
Go ahead.
Honorable, excuse me.
අපි Honorable Sritharan, your party leader, requested a meeting with our president.
න්‍යාය පත්‍රයට යමු.
So we will allow that meeting. You can raise this with the president, not with the JVP General Secretary. Please. ගරු කතානායකතුමනි, මම ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ වැදගත් විවාදය පටන් ගන්න කියලා. ගරු රාජමාණික්කම් මැතිතුමාට ගරු ජනාධිපතිතුමාම මුණ ගැහිලා ඒ පිළිබඳ විස්තර දැනගන්න අපි මේ සතියේ අවස්ථාව ලබා දෙමු.
இந்த நாளில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் உரை மிக முக்கியமான ஒரு உரையாக இருந்தது. குறிப்பாக அவர் பல்வேறு விடயங்கள் இப்போது சபையிலே பேசப்பட வேண்டிய நாட்டிலே மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயங்கள் குறித்து பேசியிருந்தார். ஒன்று, தேர்தல் மேடைகளில் தற்போதைய அரசாங்கம் சொன்னதை இப்போது செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சுட்டிக்காட்டியிருந்தார். மக்களுக்கு நீங்கள் தேர்தல் மேடைகளில் கூறிய விடயங்களை செய்யும் போது அது மக்கள் சார்பான மக்களுக்கு சாதகம் அமைந்தால் எதிர்க்கட்சியின் ஆதரவை நாங்களும் பெற்றுத் தருவோம் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார் அவர். அதுபோல நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான திட்டங்களுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்குவோம். நாட்டுக்கு கேடு விளைவிக்கின்ற திட்டங்களுக்கு எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் நிச்சயமாக காண்பிப்போம். அதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவோம். அதற்கான மாற்று வேலை திட்டங்களையும் எதிர்க்கட்சியாக, பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக தாங்கள் சமர்ப்பிப்போம் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல பயங்கரவாத தடை சட்டம் என்பது நீக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக சொல்லிவிட்டார் சஜித் பிரேமதாஸ்.
PTA එක, Prevention of Terrorism Act එක. ත්‍රස්තවාදය වැළැක්වීමේ පනත උපයෝගී කරගෙන ඒ සමාජ මාධ්‍යවල ක්‍රියාකාරීන්ව දඩයම් කරනවා. අපි යෝජනා කරනවා කියන දේ කරනවා නම් මේ මර්දනය නතර කරන්න.
இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஏன் இந்த அரசாங்கத்தினால் நீக்கப்படாமல் இருக்கிறது என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை நாங்கள் எழுப்பியிருந்தோம். நேற்றைய நாளில் நான் செய்தி குறிப்பிலே சொல்லியிருந்த விடயம், குறிப்பாக ஒரு 60 வயது அம்மாவை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அழைத்து விசாரிப்பது என்று சொன்னால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்று சொல்லி பாருங்கள். சட்ட அறிஞர்களிடம் கேளுங்கள், இது பற்றி சட்டம் அறிந்தவர்களிடம் கேளுங்கள். இது தனியே குற்றங்களுக்கான விடயம் கிடையாது. பயங்கரவாதம் என்பதற்கு ஒரு வரைவிலக்கணம் இல்லாமல் இது எந்த விதத்திலும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அதில் உள்ள குற்றங்களுக்கு சட்டக்கோவையின் அடிப்படையில் வேறு சட்டங்கள் இருக்கின்றன தாராளமாக. இதற்கு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி கைதுகள் இடம்பெறுவதோ அதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறுவதோ ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதை வலியுறுத்தியிருந்தோம். இன்றைய நாளில் சஜித் பிரேமதாசும் இதை பற்றி சொல்லும் போது இந்த அரசாங்கம், இப்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என்று கூறுகிறது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரம் மற்றும் சிவில் உரிமைகளை பறிக்கும் வகையில் தற்போது இதை பயன்படுத்தி வருகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக அடக்குமுறைகளில் ஈடுபடுவது நியாயமான செயல் அல்ல. எனவே அரசாங்கம் மக்கள் ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையின் ஊடாக ஆதரவு கிடைத்தது. இப்போது அதையே அவர்கள் அடக்குவதற்கு பயன்படுத்துகின்றார்கள். எனவே இதை நீக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உரையிலே வலியுறுத்தி இருந்தார். இதேவேளை அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரிஷாத் பதியுதீன் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வேளையில் அண்மையில் காரைதீவு மாவடிப்பள்ளியில் இடம்பெற்ற உளவு இயந்திர விபத்திலே பலியான சிறுவர்கள் குறித்த அந்த விடயத்தை சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தார். அந்த வேளையிலே போலீசார் நடந்து கொண்ட விதம், அவர்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய சொன்னது, அதுபோல மதரசாவின் அதிபரையும் ஆசிரியரையும் கைது செய்தது, விசாரணைகளை சரியான முறையில் நடத்தாது என்று மக்கள் படுகின்ற விசனங்கள் பலவற்றை அவர் சபையிலே எடுத்து கூறியிருந்தார். இதையடுத்து அவை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வருவதாகவும் அவர் இது குறித்து அவதானம் செலுத்துவார் என்றும் குறிப்பிட்டது இங்கே மிக முக்கியமான ஒன்று.
ගංවතුර වෙලාවදී අම්පාර දිස්ත්‍රික්කයේ මරණ 8ක් සිදු වුණා. ඒ වෙලාව මම මේ ගම්වලට ගිහිල්ලා අහනකොට ඒ පාසලටත් ගියා. ඒ ළමයිට යන්න බැරි ප්‍රශ්නයක් තියෙනකොට තමයි මේ විදිහකට එවලා තියෙන්නේ. නමුත් ඒ හරිය පොලිසිය ඉඳලා තියෙනවා. පොලිසිය අතන බ්‍රේක් අතන බ්ලොක් එකක් දැම්මා නම් යන්න එපා කියලා ඒගොල්ලෝ යන්නේ නැහැ. අනිත් එක මේ සිද්ධියක් වෙලා පැය 4-5 ඒ ළඟ ඉන්න මිනිස්සු අඬ අඬා කියලා තියෙන බේරෙන්න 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 කියලා. අතන හිටිය ආගන්න නලින්දමතුමා මේක ඉම්පෝටන්ට් මරණය 8ක් සිදු වුණා. ඒකෙන් ඒ වෙලාව ඩිසාස්ටර් මැනේජ්මන්ට් සෙන්ටර් ක්‍රියාත්මක වෙලා නැහැ, තිබුණේ නැහැ. පොලිසිය අතන ඉඳලා තියෙනවා පැය 4-5ක් යනකම් නාවික හමුදාව එන්න යනකම් කිසිම වැඩපිළිවෙලක් යොදවලා නැහැ ඒ ළමයිව බේරන්න. අනිත් එක අල්ලපු ගමේ ඉන්න මිනිස්සු කියලා තමයි දෙන්නෙක් බේරලා තියෙන්නේ. නැත්තම් තව දෙකක් මරණය වැඩි වෙනවා. ඒ නිසා පසුව එන්ට්‍රියක් දාන්න ගියා. පොලිසියෙන් කිව්වලු ඇවිල්ලා පැමිණිල්ලක් දාන්න කියලා. මේ වගේ සිද්ධියක් යන වෙලාවදී පොලිසිය කියනවද අතන ඉන්න අයට ඇවිල්ලා පැමිණිල්ලක් දාන්න කියලා පොලිසිය ඇතුළට?
පොලිස් මහජන ආරක්ෂාව පිළිබඳ ඇමතුමා ඔබතුමා කාරණා පිළිබඳ සැලකිලිමත් වෙයි. බොහොම ස්තුතියි ඔබතුමාගේ අදහස් දැක්වීමට. අප
இதேவேளை இந்த நாளில் 3 மொழிகளிலும் தன்னுடைய கன்னி உரையை நிகழ்த்தியிருந்த திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் இப்பொழுது பிரதி அமைச்சராக வெளிவிவகார அமைச்சுக்கான பிரதி அமைச்சராக அறிவிக்கப்பட்டிருப்பவருமான அருண் ஹேமச்சந்திரா நேற்றைய நாளில் ஊடக சந்திப்பொன்றின் மூலமாக அரசாங்கம் இந்த மாகாண சபை முறையை ரத்து செய்வதற்கும் இல்லாவிட்டால் 13ஆம் சட்ட திருத்தத்தை நீக்குவதற்கும் இந்த மக்கள் ஆணையை பெற்றுக்கொள்ளவில்லை என்று ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தது முக்கியமானது. இன்று அவர் உரை நிகழ்த்திய போதும் வெளிவிவகார அமைச்சிலே செய்யப்படக்கூடிய மாற்றங்கள், அதுபோல நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளவிருப்பது மற்றும் JVP அரசாங்கத்துக்கு, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு இப்பொழுது மக்களினால் வழங்கப்பட்டிருக்கின்ற அங்கீகாரமானது மிக பெரிய பொறுப்பு நிறைந்தது என்று சொல்லி சில விடயங்களை சொல்லியிருந்தார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரே விதமான உரிமையை பெற்றுக் கொடுக்க தங்களது அரசாங்கம் உழைக்கும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விதமாக அவரது உரை அமைந்திருந்ததும் இங்கே பாராட்டுக்குரியது, முக்கியமானது, நல்ல விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். இதே போல இந்த நாளில் இடம்பெற்ற பல்வேறு விடயங்களில் பல முக்கியமான தீர்மானங்களும் இன்றைய நாளில் எடுக்கப்பட்டன. அதே வேளையிலே நாளைய தினம் இந்த அனர்த்த நிலைமைகள், இப்போது நாட்டில் அண்மை காலமாக இயற்கை சீரழிவு காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக ஒத்திவைப்பு வேளை விவாதம் ஒன்று இடம்பெறும் என்று இன்றைய நாளில் தீர்மானிக்கப்படுகின்றது. சபாநாயகர் அசோக ரன்வல தலைமையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே தீர்மானிக்கப்பட்ட வகையில் நாளை முற்பகல் 9:30 முதல் மாலை 5 மணி வரையில் ஜனாதிபதி முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான விவாதம் இடம்பெறும். அதே போல மாலை 5:30 முதல் இரவு 9:30 வரை அனர்த்த நிலைமை தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை நடத்துவதற்கு இப்பொழுது தீர்மானிக்கப்படுகிறது. நல்ல விடயம், இது கட்டாயமாக இடம்பெற வேண்டிய ஒன்று. குறிப்பாக இந்த அனர்த்த வேளைகளில் மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற விடயங்கள் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் பற்றி பேசப்படுகின்றன. எனவே இது பற்றிய விடயங்கள் இங்கே முன்வைக்கப்பட வேண்டும். இதேவேளை இன்று அமைச்சரவை எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு அரசாங்கத்தின் முடிவாக வெளியிடப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்டிருந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கும் ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதை தெரிவித்திருக்கிறார். பழைய வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோரி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அண்மையில் சபாநாயகர் தலைமையில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. எனவே புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டம் மூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த நாளில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். நல்ல விடயம். காரணம், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று வரும்போது 2022ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட இந்த வேட்பு மனுக்களை பொறுத்தவரையில் அதிலே இருக்கின்ற பாதி பேர் இப்பொழுது ஒரு பக்கம் கட்சிகளை மாறிவிட்டார்கள், சில பேர் வெளிநாடு போய்விட்டார்கள், ஒரு சிலர் இறந்து விட்டார்கள். எனவே முற்றுமுழுதாக இது மாற்றப்பட வேண்டியது அவசியம். எனவே இந்த மாற்றங்களுக்கு அடிப்படையில் தான் புதிய வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்பது உறுதியாகி இருக்கிறது. இதேவேளையில் இன்றைய நாளில் இந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு இடம்பெற்றிருந்தது. அதிலே கலந்து கொண்டிருந்தார் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ. அவர் சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக மாகாண சபை முறையை நீக்குவதற்கான எந்த ஒரு தீர்மானத்தையும் இப்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார். புதிய அரசியலமைப்பை கொண்டு வர 3 வருடங்கள் வரை செல்லும். எனவே மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற முறைமை தொடர்பாக தமது பரிந்துரைகளை அனைவரும் இப்போது முன்வைக்கலாம். அது பொதுமக்களுக்கான உரிமையாகவும் இருக்கிறது. புதிய அரசியலமைப்பானது மக்களுடனான கலந்துரையாடலுக்கு பிறகே கொண்டு வரப்படும் இந்த அரசாங்கத்தினால் என்பதை தெளிவுபடுத்துவதாக சொல்லியிருந்தார். எனவே மாகாண சபை முறையை இப்போது ஒழிப்பதற்கு அரசாங்கம் எந்த ஒரு தீர்மானத்தையும் இதுவரை எடுக்கவில்லை. அதுபோல மாகாண சபை முறைமை புதிய அரசியலமைப்பை தொடர்ந்தால் தற்போது இருக்கின்ற அதிகாரங்களுக்கு அப்பாலான அதிகாரங்கள் வழங்கப்படாது. எனவே தற்போதைய அதிகாரங்கள் குறைக்கப்படாது என்று சொல்லியும் அவர் தெளிவுபடுத்தினார். எனவே இப்போது டில்வின் சில்வா குறிப்பிட்ட விடயங்களுக்கான ஒரு தெளிவுபடுத்தல் அரசாங்கம் சார்பாக தரப்பட்டது. இதேவேளையிலே 13ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பாக தான் வழங்கிய ஊடக பேட்டியிலே தான் வெளியிட்ட கருத்து திரிவுபடுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்து JVPயின் பொதுச் செயலாளரான டில்வின் சில்வா தன்னுடைய பேஸ்புக்கிலே பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார். குறிப்பாக தான் வழங்கிய பேட்டியிலே சொல்லப்பட்ட விடயங்கள் தவறான விதத்தில் கொண்டு வரப்பட்டன என்றுதான் அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த விடயம் தொடர்பாக அவர் தெளிவுபடுத்தி 1987ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டமானது வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்த்து வைக்க தவறியுள்ளது என தான் தெரிவித்ததாகவும், அதற்கமைய வடக்கு மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு மிகவும் நடைமுறை சாத்தியமானதும் சரியானதுமான தீர்வினை தாங்கள் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. எனவே மிகச்சிறந்த தீர்வினை முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரை இந்த 13ஆம் திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்றும் தான் குறிப்பிட்டதாக, அதை தவிர்த்துவிட்டு அந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ஊடகத்தில் சொல்லப்பட்ட விடயங்களைத்தான் நாங்கள் எடுத்திருந்தோம். எனவே டில்வின் சில்வா அவர்கள் சொல்லியிருந்த விடயம் இப்போது அவர் திருத்தி தான் சொன்ன விடயம் இதுதான் என்று சொல்லி வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே வேளையில் அரசாங்கமும் பொறுப்பாக இதற்கான பதில் வழங்கி இருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இதே வேளையில் அமைச்சரவை எடுத்திருக்கின்ற மற்றொரு முடிவு இந்த அஸ்வெசும திட்டம். இந்த அஸ்வெசும திட்டம் தொடர்பாக குறிப்பாக நாடு முழுவதும் உள்ள கிராம சேவையாளர் ஒன்றியம் அரசாங்கத்துக்கு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தது. முன்னைய அரசாங்கம் போலவே வினைத்திறனற்ற நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். பார்த்தால் இன்றைய நாளில் இந்த அஸ்வெசும நலம்புரி நன்மைகள் கொடுப்பனவு திட்டத்தில் தாங்கள் திருத்தங்களை மேற்கொள்ளப் போவதாக அமைச்சரவை அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிகிறது. 2023 ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அஸ்வெசும 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் மீள திருத்தப்பட்டு இது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார்.
பயனாளி குடும்பங்களுக்கு 4 வகையான சமூக பிரிவின் கீழ் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் வாழ்க்கை செலவோடு ஒப்பிடுகையில் தற்போது வழங்கப்படுகின்ற தொகை போதுமானதல்ல என கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஆஸ்வெசும கொடுப்பனவு முறையில் திருத்தம் மேற்கொள்வதற்கு நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் இப்பொழுது இந்த அரசாங்க சேவையில் ஈடுபடுத்தப்பட்ட அதிசொகுசு வாகனங்கள் தொடர்பாக, அரச நிறுவனங்களில் பயன்படுத்துகின்ற வாகனங்கள் தொடர்பாகவும் அரசாங்க அமைச்சரவை முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறது. இப்போது அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற அதிகளவான செலவுகளை கொண்ட அதிசொகுசு வாகனங்களை முறை சார்ந்த பாவனையிலிருந்து அகற்ற இந்த அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. இதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், அரச நிறுவனங்களில் பயன்படுத்தப்படுகின்ற சில அதிசொகுசு வாகனங்களின் பராமரிப்பும் எரிபொருள் செலவும் அதிகமான செலவை ஏற்படுத்துகின்றன. எனவே இது மக்களின் வரிப்பணத்தில் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்கள் என்ற அடிப்படையில் அவ்வாறான அதிசொகுசு வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்றும் பொருளாதார ரீதியிலான முயற்சிகளை தாங்கள் எடுக்க இருப்பதாக அமைச்சரவை தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக நாட்டு மக்களின் பணமானது சேமிக்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே அனைத்து அரச நிறுவனங்களில் காணப்படுகின்ற வாகனங்கள் தொடர்பாக முறை சார்ந்த ஆய்வு ஒன்றை மேற்கொண்டு 1/3/2025க்கு முதல் அந்த பிரதம கணக்கீட்டு உத்தியோகத்தர்கள் மூலமாக அதிசொகுசு அரச வாகனங்களை பாவனைகளிலிருந்து அகற்றுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. அதேவேளை அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் அண்மை காலமாக நிலவி வந்த லாப்ஸ் கேஸ் தட்டுப்பாடு இப்பொழுது நீக்கப்பட்டிருப்பதாக நேற்றைய நாளில் அறிவிக்கப்பட்டது. இன்று லிட்ரோ எரிவாயுவின் விலை சீர்திருத்தம் தொடர்பான அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. டிசம்பர் மாதத்துக்கான லிட்ரோ எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்திருப்பது மக்கள் மத்தியில் இன்னும் ஒரு சின்ன அதிருப்தியாக இங்கே இருக்கு. குறிப்பாக எரிபொருள் விலைகளில் குறைவில்லை, மாறாக மண்ணெண்ணெய் விலையின் அதிகரிப்பு மக்களுக்கு அதிருப்தியை கொண்டு வந்திருந்தது. இப்போது 12.5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை தொடர்ந்து 3690 ரூபாயாக இருக்கும். 5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயுவின் விலை 1482 தொடர்ச்சியாக இருக்க போகிறது. 2.3 கிலோ எடை கொண்ட லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலை 694 ரூபாயாகவே தொடர்ந்து இருக்கும். இம்முறை மாற்றம் எதுவும் இருக்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற தாழமுக்கம் மற்றும் இயற்கை சீரழிவு, தொடர்ச்சியாக இடம்பெற்ற வானிலை சீர்கேடு காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்த பரீட்சைகள் நாளை முதல், அதாவது 4ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக முன்னதாக வெளியிடப்பட்ட பரீட்சை அட்டவணையின் அடிப்படையில் இடம்பெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இந்த ஆண்டுக்கான உயர்தர பரீட்சைகள் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பித்திருந்தன. என்றாலும் கடந்த 27ஆம் தேதிக்கு பிறகு உடனடியாக பரீட்சைகள் இடைக்கால தடைக்கு உள்ளாக்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்டிருந்தன. எனவே சீரற்ற காலநிலையால் இடைநிறுத்தப்பட்ட 27ஆம் தேதிக்கு பிறகு இடம்பெறவிருந்த 28, 29, 30 ஆகிய நாட்களுக்கான பரீட்சைகள் இம்மாதம் 21 முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது முக்கியமானது. எனவே நாளைய தினம் முதல் முன்னைய பரீட்சை அட்டவணையின் அடிப்படையில் எந்தெந்த தேதிகளில் பரீட்சைகள் இடம்பெறும் என்று குறிப்பிடப்பட்டனவோ அதே விதமான பரீட்சைகள் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பிலே அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட 23 தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதவான் முன்னிலையில் இன்றைய நாளில் முன்னிறுத்தப்பட்டார்கள். இவர்களுக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைத்த 2 வருட சிறை தண்டனை ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பினுள் 3 படகுகளில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த 23 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள்.
இவர்கள் மறுநாள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். விளக்கமறியலில் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டு இந்த நாளில் முன்னெடுக்கப்பட்ட வேளையிலே இந்த விசாரணை இவர்களுக்கு 2 வருடங்களுக்கான சிறை தண்டனை விதித்து அதை 6 மாதங்களுக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. இதேவேளையில் இந்த 23 பேரில் 3 படகோட்டிகள் இருக்கின்றார்கள். எனவே 3 படகோட்டிகளுக்கு மேலதிகமாக 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதோடு 4 மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த அபராத தொகையை கட்ட தவறினால் 3 மாத கால சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலே தான் இந்த தமிழக மீனவர்களுக்கான தண்டனை ஒரு பக்கம் இருக்க, திருச்சி சிறப்பு முகாமில் அனலைதீவைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது அவர்களது உறவினர்கள் கோரியுள்ளார்கள். கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி அனலைதீவு பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்கு படகொன்றில் சென்ற 2 கடற்றொழிலாளர்கள் கடல் சீற்றம் காரணமாக தமிழக கடற்பரப்பினுள் தத்தளித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தமிழக கடற்றொழிலாளர்கள் அவர்கள் மீட்கப்பட்டு கடலோர காவற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் 2 பேரும் விசாரணைகளுக்கு பிறகு திருச்சி விசேட தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். கடந்த 30ஆம் தேதி அவர்கள் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டாலும் இந்த 2 பேரையும் இலங்கை திருப்பி அனுப்பும் நோக்கோடு திருச்சி சிறப்பு முகாமில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். எனவே அவர்களது உறவினர்கள் ஊர்காவல்துறை பகுதியில் இன்று நாள் ஊடகவியலாளர்கள் சந்தித்து தங்களது உறவினர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை 2 தரப்பு அரசாங்கமும் எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே நாளைய தினம் இந்திய தூதுவரை சந்திக்கின்ற கடற்றொழில் கடல் விவகார அமைச்சரான நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இது பற்றிய விடயங்களை முன்னெடுப்பார் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறோம். நாங்கள் அவரிடம் இந்த விடயங்கள் குறித்து வலியுறுத்துகிறோம். இதேவேளை இந்திய பெருங்கடல் பகுதியில் டியாகோ கார்சியா என்ற ஒரு தீவு இருக்கிறது. இதேவேளை இன்றைய நாளிலும் அத்துமீறி மீன்பிடித்த சில மீனவர்கள், தமிழக மீனவர்கள் பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றனர். இந்த அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகள் இறுதி செய்யப்படாமல், இல்லாவிட்டால் சரியான முறையில் தடுத்து நிறுத்தப்படாமல் தங்களது மீன் வளங்களை பாதுகாக்க முடியாது என்று இலங்கை மீனவர்கள் தொடர்ச்சியாக முறைப்பாடு செய்து வருகின்றார்கள். முன்னைய கடற்றொழில் அமைச்சரிடம் இது பற்றி குறிப்பிட்டு இப்போது இந்த கடற்றொழில் அமைச்சரிடமும் இது பற்றி வலியுறுத்த வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளில் இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை மீறி மீன்பிடித்த 18 இந்திய மீனவர்கள் இவ்வாறு கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்கள் காரைக்காலைச் சேர்ந்த 18 இந்திய மீனவர்கள் என்று அறிவிக்கப்படுகிறது. இன்று காலை கைது செய்யப்பட்டவர்கள் கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். இவர்கள் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்படுத்தப்பட உள்ளார்கள் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீவு பிரித்தானியாவின் குடியேற்ற நாடுகளில் ஒன்று. பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக குடிபுக முனைவோர், கடல் வழி பயணங்களை மேற்கொண்டு செல்வோர் ஆகியோர் இங்கே தடுத்து வைக்கப்பட்டிருப்பது நாம் அனைவரும் அறிந்தபடி. இந்திய பெருங்கடல் பகுதியில் உள்ள இந்த தீவிலே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக புலம்பெயர்ந்தோர் பல பேர் நிற்கதியாகியுள்ள நிலையில் அவர்கள் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். இவர்களில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் சில பேரும் உள்ளடங்குவதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இந்த இலங்கையர்கள் வெளிவிவகார அமைச்சர் நிதியுதவியோடு எதிர்வரும் 6 மாதங்கள் பிரித்தானியாவில் தங்கியிருக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இப்போது சர்வதேச ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. 60 புலம்பெயர்ந்தோரை கொண்ட இந்த குழுவிலே அநேகமானோர் 3 ஆண்டுகளாக டியாகோ கார்சியா தீவின் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இவர்களது நலன் கருதி மனித உரிமைகள் அமைப்புகள் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் பிரித்தானியாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இவர்கள் நிரந்தரமாக தங்க வைக்கப்படுவார்களா இல்லாவிட்டால் 6 மாதங்களுக்கு பிறகு திருப்பி அனுப்பப்படுவார்களா என்பது குறித்து இன்னும் பிரித்தானிய அரசாங்கம் நிலையான முடிவு ஒன்றை எடுக்கவில்லை. இந்தியாவின் தமிழகத்தில் இடம்பெற்ற மண் சரிவு சோகம் மிக கொடுமையானது. பக்திக்கு பெயர் பெற்ற திருவண்ணாமலை ஆலய பகுதியில் அமைந்துள்ள மலையிலே இந்த மண் சரிவு இடம்பெற்றிருக்கிறது.
பெங்கால் புயலின் தாக்கத்தின் காரணமாகவே இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நேற்று முன்தினம் இடம்பெற்ற இந்த மண் சரிவிலே இன்று வரை 7 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிகிறது. இந்த 7 பேரில் 5 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இப்போது மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக உடனடியாக அங்கே சென்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த விடயங்களை பார்வையிட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் இருந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். திருவண்ணாமலை மண் சரிவு பேரிடருக்கு தீர்வு என்ன என்பது குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருப்பது இங்கே முக்கியமானது. உடனடியாக முதற்கட்டமாக 2000 கோடி ரூபாய் அவசர மீட்பு மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முதல்வரின் உத்தரவின் அடிப்படையில் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்று அங்கே நடைபெறுகிற மீட்பு நடவடிக்கைகளை பார்ப்பதற்கு துணை முதல்வர் தலைமையிலான சிறப்பு குழு ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இதிலேயே இறந்தவர்களில் 2 குழந்தைகளோடு ஒரு தாயாரும் அடங்குவார் என்பது முக்கியமானது. இந்தியாவின் பல்வேறு இடங்களில் பெங்கால் புயலின் தாக்கம் உணரப்பட்டிருந்தாலும் பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டது இந்த திருவண்ணாமலை மண் சரிவின் மூலமாக மட்டுமே என்பதை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் அதுபோல இந்த செய்திகள் தொடர்பான கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளையும் எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.